இந்த ராகு கேது யார்? ஜோதிட உலகத்தில் இருக்கும் ராகு கேது பற்றிய முக்கியமான தகவல்கள். ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையில் இவர்களின் கதாபாத்திரம் என்ன? வாருங்கள் பார்க்கலாம். இந்த ஜகத்தை ஆளக்கூடிய சக்தி படைத்தவர்கள் ராகு கேது பகவான்கள். ராகு கேது நிழல் கிரகங்கள் கிடையாது, நிழல் கதிர்கள். ராகு பகவான் கருணாகப்பாம்பு, கேது பகவான் செம்பாம்பு. அதனால் தான் செம்பாம்பே உன் சிரம் தாழ்த்தி பணிகிறேன் என்று கேதுவிற்கு ஒரு ஸ்லோகமே உள்ளது. பரிபூரண சூரிய கிரகணம் ராகு, பரிபூர்ண சந்திர கிரகணம் கேது, பரிபூர்ண அமாவாசை ராகு, பரிபூர்ண பௌர்ணமி கேது. சூரிய கிரகணமும் சந்திர கிரகணமும் தான் ராகு கேதுவும். ஒரு சூரிய கிரகணத்திற்கும் சந்திர கிரகணத்திற்கும் இடையில் உள்ள இடைவெளி காலம்தான் ராகு கேது பெயர்ச்சி. அந்த 1.5 வருடம் ராகு கேது பெயர்ச்சி காலம், வேறொன்றும் கிடையாது. ஒரு சூரிய கிரகணத்திற்கும் அடுத்த சூரிய கிரகணத்திற்கும் இடையில் உள்ள இடைவெளி காலம்தான் ராகு கேது பெயர்ச்சி என்கிறார்கள். அந்த காலத்தில் நம் முன்னோர்கள் ஒரு மாதத்தை எப்படி கணக்கில் எடுத்துக்கொண்டார்கள் என்றால், ஒரு அமாவாசைக்கும் அடுத்த அமாவாசைக்கும் இடையில் உள்ள இடைவெளி காலம்தான் ஒரு மாதமாக கணக்கில் எடுத்துக்கொண்டார்கள். ராகு வைரஸை பரப்பக்கூடிய வைரஸ் கிருமி. திரைப்படத்தை மேற்கோள் காட்டினால் மிருதன் திரைப்படத்தில் வரும் கதாபாத்திரம் போல வைரஸை பரப்பக்கூடியவன். கேது வைரஸை அழிக்கக்கூடிய வைரஸ், அதாவது நாயகன் படத்தில் வரும் கமலஹாசன் போல நெகட்டிவை அழிக்கக்கூடிய நெகட்டிவ். ராகு அமானுஷ்ய விஷயங்களுக்கு அதிபதி. பில்லி சூனியம் ஏவல் மாந்திரீகம் செய்வினை போன்ற விஷயங்கள் ராகு பகவானின் காரகத்துவம். ஏன் பில்லி சூனியம் ஏவல் மாந்திரீகம் செய்வினை செய்பவர்களெல்லாம் அமாவாசையில் செய்கிறார்கள்? ஏனென்றால் அமாவாசைதான் ராகு. ஏனென்றால் அமாவாசையில் தான் பூமிக்கு ராகுவின் கதிர்கள் வந்து விழும். அதனால்தான் பில்லி சூனியம் ஏவல் செய்வினை செய்பவர்கள் ராகுவின் நாளிலேயே செய்கிறார்கள். கேது யாகத்திற்கு அதிபதி, ஆன்மீகத்திற்கு காரணமான கிரகம். அதனால்தான் பௌர்ணமி நாளில் கடவுள்களுக்கு சிறப்பு பிரார்த்தனைகளும் யாகங்களும் மூலிகை செடிகள் அல்லது மூலிகை பொருட்கள் பறிக்கச் செல்வதும் அந்நாளில் செய்கிறார்கள். பௌர்ணமி நாளில் கேதுவின் கதிர்வீச்சு பூமிக்கு அதிகமாக வந்து விழும். அப்பொழுதுதான் சிறப்பு யாகங்களை சித்தர்கள் அனைவரும் நடத்துவார்கள். ராகு நம்முடைய மூதாதையர்கள். அதனால்தான் நம்முடைய மூதாதையர்களுக்கு அமாவாசையில் திதி கொடுக்கிறோம்.
அமாவாசையே ராகு பகவான் தான். ராகு தீராத ஆசையுடன் இறந்து போன பிரேத ஆத்மாக்கள் அல்லது ஆவிகள். அதனால் அமாவாசையில் இரவு நேரத்தில் யாரும் வெளியே வரக்கூடாது என்று சொல்வது உண்டு. நமது உடலில் தீராத ஆசையுடன் உயிர் இருந்தால் அது ராகு. உடலை விட்டு உயிர் பிரிந்துவிட்டால் அது கேது. கேதுதான் முக்திக்கு அதிபதி. நம் உடலை விட்டு உயிர் பிரிந்தவுடன் நமக்கு முக்தியா அல்லது மறுபிறவியா என்பதை சொல்பவரே கேது பகவான் தான். கேது தோஷம் என்று ஒன்று கிடையவே கிடையாது. அஷ்ட கர்மங்கள் தான் ஜோதிடத்தில் உள்ளது. கேது தோஷமாகிவிட்டால் ஒரு மனிதனுக்கு இறப்பும் கிடையாது, பிறப்பும் கிடையாது. ராகு தீராத ஆசையை உடையவன், கேது தீராத கடமை உள்ளவன். ராகு போன ஜென்மத்தில் நமக்கு தீராத ஆசையை எடுத்துச் சொல்லும். கேது போன ஜென்மத்தில் நிறைவேறாத கடமையை எடுத்துச் சொல்லும். ராகு பகவானுக்கு வெறும் தலை மட்டும்தான். வெறும் தலை மட்டும் கொண்ட ராகு பகவானுக்கு ஜுனரம் என்பதே கிடையாது. எவ்வளவு கொடுத்தாலும் ஆசை தீராது. ராகு பகவானுக்கு ஒரு விஷயம் தனக்கு வேண்டும் என்றால் அல்லது அடைய வேண்டும் என்றால் அடுத்தவர்களின் மூலமாகத்தான் அந்த ஆசையை ராகு பகவான் நிறைவேற்றிக் கொள்வார். அதனால் தான் தீராத ஆசையுடைய ஆவிகள் தனது ஆசையை நிறைவேற்றிக் கொள்ள அடுத்தவர்களின் உடம்பிற்குள் சென்று தனது ஆசையை நிறைவேற்றிக் கொள்கிறது. அந்த தீராத ஆசையுடைய ஆவிகள்தான் ராகு பகவான். அதே போன்றுதான் நமது ஜாதகத்தில் லக்னத்தில் இருந்து ராகு பகவான் எந்த இடத்தில் இருக்கிறாரோ அல்லது எந்த கிரகத்துடன் சேர்ந்து இருக்கிறாரோ அந்த கிரக காரகத்துவங்களும் அந்த பாவ கிரக காரகத்துவங்களும் இந்த ஜாதகருக்கு இந்த ஜென்மத்தில் எவ்வளவு கொடுத்தாலும் ஆசை தீராது. கேது நம் லக்னத்தில் இருந்து எந்த பாவத்தில் இருக்கிறதோ, எந்த கிரகத்துடன் சேர்ந்து இருக்கிறதோ அந்த கிரக காரகத்துவ விஷயங்களும் பாவக காரகத்துவ விஷயங்களும் நாம் இந்த ஜென்மத்தில் கடனுக்கு அல்லது கடமைக்கு என்றே செய்வோம். நம் உடலில் 7 சக்கரங்கள் உள்ளன. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விஷுக்தி, ஆக்ஞா, சகசிராரம். இந்த 7 சக்கரங்களும் ராகு கேது உடைய நட்சத்திரங்களாகும். அதாவது மூலாதாரம் மூலம் நட்சத்திரம், சுவாதிஷ்டானம் சுவாதி நட்சத்திரம், மணிபூரகம் மகம் நட்சத்திரம், அநாகதம் சதயம் நட்சத்திரம், விஷுத்தி அஸ்வினி நட்சத்திரம். இந்த 7 சக்கரங்கள் தான் ஒரு மனிதனை இயக்குகிறது. அப்போது 7 சக்கரங்களே ராகு கேது உடையது. இந்த பிரபஞ்சத்திற்கும் நமக்கும் இடையே இருக்கும் தொடர்பு அல்லது கனெக்ஷனை ஏற்படுத்துபவர்களே இந்த ராகு கேதுதான். ஏன் செய்வனை செய்பவர்கள், ஏவல் பில்லி சூனியம் மாந்திரீகம் செய்பவர்கள் நமது உச்சந்தலை முடியையும் கால் நகத்தையும் கேட்கிறார்கள். ஏனென்றால் பிரபஞ்சத்திற்கும் நமக்கும் இருக்கும் தொடர்பை நீக்குவது. அதனால்தான் அமாவாசையில் இது எல்லாம் செய்கிறார்கள்.
அமாவாசை செய்தால்தான் இதெல்லாம் செய்ய இயலும் அல்லது பலிக்கும். அதனால்தான் இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமே ராகுகேதுவின் கையில் உள்ளது. இந்த பிரபஞ்சத்தில் உள்ள 27 நட்சத்திர மண்டலங்களை 3 பிரிவுகளாக 1, 5, 9 திரிகோணங்களாக பிரிக்கின்றன. அதனால்தான் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள 27 நட்சத்திர மண்டலங்களில் முதல் நட்சத்திர மண்டலம் அஸ்வினி என்ற கேதுவின் நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கிறது. இரண்டாவது நட்சத்திர மண்டலம் மகம் நட்சத்திரத்திலும், மூன்றாவது நட்சத்திர மண்டலம் மூலம் நட்சத்திரத்திலும் அமைகிறது. இந்த 3 நட்சத்திர மண்டலங்களின் ஆரம்ப புள்ளிகளே கேதுவின் நட்சத்திரத்தில் தான் ஆரம்பமாகிறது. இதனால்தான் ஜோதிடத்தில் ராகு கேது பகவானுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமானதாக இருந்தால் எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். சிவோகம்.